ராகுல் காந்தி யாத்திரை நிறைவு பெற்றது. மும்பையில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம், பலத்தை காட்டிய இந்தியா கூட்டணி தலைவர்கள் ப ஜனதாவை தோற்கடிக்க சூழல். ரொம்ப காமெடியாக இருக்குங்க எனக்கு. ஏங்க, அந்த இந்தியாவில் 140 கோடி பேர் சொல்கிறாங்க, என்ன ஒரு 4000 தலைவர்கள் இருப்பாங்களா? மீதி எல்லாம் உண்மையான தலைவர்கள் யார்? மக்கள். ஆனால் இந்த பொதுக்கூட்டம்லாம் ரோட்டில் நடக்கும்போதெல்லாம் நான் பார்ப்பேன், எந்த ஒரு பொதுமக்களும் அந்த கூட்டத்தில் இருக்கிற சேரில் போய் உட்கார மாட்டாங்க. அவங்க பாட்டில் அவங்க வேலை உண்டுன்னு போயிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு மக்கள் இந்த ஒரு 4000 தலைவர்கள் போடுற கூத்தும் ஆட்டமும் பாட்டமும் என்னப்பா இளைஞர்களே, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்கிறீங்க, விவிபேடு என்ன முடிவு எடுக்குதோ அது யார் ஜெயிச்சாங்கன்னு சொல்லுதோ அதுதான் வந்து தலைவரை அமர வைக்குன்னு சொல்கிறீங்க. ஏப்பா இப்படி இருக்கிறீங்க இளைஞர்கள்? இந்தியா கூட்டணி இல்லைப்பா, இந்தியாவும் இல்லை கூட்டணி இல்லை, நீ தான்ப்பா பிச்சைக்காரனாகிற. பா ஜனதாவுக்கு ரூபாய் 6986 கோடி. தேர்தல் பத்திரம் நன்கொடையில் காங்கிரஸை முந்திய திரிணாமுல் காங்கிரஸ், தேர்தல் கமிஷன் வெளியிட்ட புதிய தகவல்கள். என்னங்க இதெல்லாம்? கோடி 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 கோடியாக இப்படி அரசியல்வாதிகளுக்கு கொடுத்து அரசியல்வாதிகளை வாய் கை எல்லாம் பூட்டு போட்டுட்டாங்க. யார்? இந்த கார்பரேட் கம்பெனிக்காரங்க. ஒரு 13 குடும்பம் இந்த உலகத்தை ஆளுகிறதாம். இவர்கள் செய்த வேலை, உங்கள் அப்பா அம்மா பண்ண வேலை என்ன தெரியுமா அப்பாவா இளைஞர்களே? இவர்களுக்கெல்லாம் அல்ல கைங்களா பிரியாணிக்கும் கோட்டருக்கும் தண்ணிக்கும் அடிமையா இவங்களை கொன்று விட்டார்கள் அப்பா. உங்க மொத்த வாழ்க்கையும் நாசம் பண்ணிட்டாங்க. யார் தெரியுமா? உங்கள் அப்பா அம்மா. இளைஞனே, உன் பலத்தை காட்டுப்பா, அவங்க பலத்தை அவங்க காட்டுறாங்க. உன் பலம் எப்பேற்பட்ட பலமடா, உன் பலம் உலகை தாங்கு போனடா நீ. தேர்தல் நடத்தை விதிகள் அமல். 702 பறக்கும் படை குழுக்கள் வாகன சோதனை. அதில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஒரே நாளில் ரூபாய் 2.5 கோடி பறிமுதல், பணப்பட்டு வாடாவை தடுக்க அது ரெடி. ஒரே நாளில் 702 பறக்கும் படை ஒரு நாளில் தான். ஒரு வருஷத்துக்கு 365 நாள். இது தேர்தல் விட்டுருங்க, 5 வருஷத்துக்கு வரும். ஆமாம், டிஸ்மிஸ் பண்ணால் ஒரு நாளைக்கு 4 தடவை கூட வரும், அதை விட்டுருங்க. எம்ஜிஆர் காலத்தில் எம்ஜிஆர் ஆட்சியில் இருந்த இந்திரா காந்தியும் கருணாநிதியும் எம்ஜிஆர் ஆட்சியை கவிழ்ப்பதற்கு பண்ணாத தில்லுமுள்ளு வேலைகளை அதை விட்டுடுங்க. தினம் 365 நாளும் இந்த 72 பறக்கும் படை குழுக்கள் திருட்டு பசங்களை பொல பொலன்னு பிறந்தா எவ்வளோ பணக்கடிவுல பா. தேர்தல் பத்திர விவரங்களை என்ன விஷயம் அப்படின்னா, 2018 ஆண்டிலிருந்து வெளியிட உத்தரவிட வேண்டும், சுப்ரீம் கோர்ட்டில் புதிய மனு. பார்த்தீங்களா இளைஞர்களே, நீங்கள் என் பிள்ளைங்கப்பா, நீங்கள் தான் எனக்கு முக்கியம். உங்களை விட்டு எல்லாம் இதா இதுக்கு கூட எங்கிட்ட தாங்க மாட்டானுங்க. என் இளைஞர்கள், என் பிள்ளைகள், என் பிள்ளைகள் வாழ்வாதாரம் தான் எனக்கு முக்கியம். என் பிள்ளைகள், என் இளைஞர்கள் என்று சோறு இல்லாமல் வாடகை வீட்டில் 10க்கு 10 ரூமில் கூட வாழ முடியாமல் தவிக்கிறார்கள். தூங்க இடம் இல்லாமல் பஸ் ஸ்டாண்டிலும் ரோடிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். 2018லேருந்து சமர்ப்பிக்க சொல்லியிருக்காங்க. 2019லேருந்து அதுக்குள்ளார ஒரு வருஷத்துக்குள்ளே திரும்பலாம் 8 Z எனக்கு எல்லா டீட்டெயிலும் வேணும்னு சொல்லிட்டு கோர்ட்டு கேட்டுருக்கு. யாரோ ஒருத்தர் போய் போடணும். இளைஞர்களே, நீங்களும் நிறைய போங்க, நிறைய செல்ஃபோன் கையில் வச்சு சுற்றுறீங்க, எல்லாருமே கேஸாக போடுங்கடா. கூட்டணி கட்சிகளின் என்னது கூட்டணி கட்சிகளை பயன்படுத்தி விட்டு தூக்கி எறிவதே காங்கிரஸின் வேலை, பிரதமர் மோடி சாடல். கூட்டணி கட்சிகளை பயன்படுத்திவிட்டு தூக்கி எறிவதே காங்கிரஸ் வேலை, பிரதமர் மோடி சாடல். பிரதமர் மோடி அவர்களே, இன்றுதான் உங்களுக்கு இது தெரிந்ததா இல்லை எப்பொழுதோ தெரியுமா? காங்கிரஸ் வேலையாக இருந்தாங்க. அவங்க சந்திரபோஸ் யார், நம்ம போஸ் சந்திரபோஸ் இருக்காரு நேதாஜி, அவரை பிடிச்சி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க மவுண்டன் பேட்டன் கிட்ட காந்திஜி, நேரு ஜி, அப்புறம் இன்னொருத்தவன் யார் அந்த பாகிஸ்தான் இவன், அப்புறம் ஜின்னாவா அவனும் ஒருத்தன் 3 பேர் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க, நாங்கள் பிடித்து தருகிறோம். அதுக்கப்புறம் தான் ஒப்பந்தம் சைன் ஆச்சு, அதுக்கப்புறம் தான் விடுதலை. கிடைக்கவே இல்லை. 72 வருஷமாக நக்கின்னாங்கிறானுங்க இந்தியாவில் எல்லாரும் பிச்சை தான் எடுத்துனுக்கிறானுங்க இந்த கட்சிக்காரனுங்க தவிர. இந்த கட்சிக்காரர்கள் அழியணும், இயற்கை அழிக்கும். அமைச்சராக பதவி ஏற்பதில் சிக்கல். பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க கவர்னர் மறுப்பு, பரபரப்பு தகவல்கள். இளைஞர்களே, ஆமாம், அவர் பொன்முடி அவர் சொந்த ஊரில் போயிட்டு சின்னோண்டு பாப்பா கிட்ட மைக்கு வச்சுட்டு அவர் எப்படி நல்லவரா கெட்டவரா, நம்ம நாயகனில் ததுவா நீங்கள் நல்லவரோ கெட்டவரா கேட்டால் எல்லாருமே கெட்டவர் சொல்லுவாங்களாம். இப்படிப்பட்ட ஒருவர் தயவு செய்து, ஆமாம், கவர்னர் யார் தெரியுமா? நம்ம தமிழ்நாட்டு கவர்னர் அவர் தான் முதல் இல்லையா? அவர் தான் முதல் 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 மனிதனா என்னமோ, பட் அவரே அசிங்கமாக பேசினார் இவர். தயவு செய்து கவர்னர் அவர்களே, உங்களுக்கு இந்த ராஜினாமா கூட பண்ணிட்டு போயிடுங்க. ஆனால் இவருக்கு பதவி பிரமாணம் மட்டும் பண்ணி வச்சு உங்கள் மானம் மரியாதையை இழந்து விடாதீர்கள். நீங்கள் அற்புதமான மனிதன். ஆமாம், முதல் குடிமகனை என்னமோ சொல்லுவாங்க. தமிழுக்கு கவர்னர் அந்த மாதிரி தானே, ஜனாதிபதி அந்த மாதிரி தானே. ஸோ தயவு செஞ்சு இந்த வேலையை மட்டும் செஞ்சு பூமிக்கும் இயற்கைக்கும் நாசத்தை உருவாக்கி விடாதீர்கள். ராகுல் காந்தி பயணத்தின் உண்மையான வெற்றி.
ப ஜனதாவை வீழ்த்துவதில் தான் உள்ளது. மும்பையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. யாருங்க யாருங்க? தமிழ் படம் மொக்க படம்னாலும் நான் 3 தடவை பார்ப்பேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதுக்காக 4வது தடவைனா தமிழ் படம் மொக்க படம் 3 தடவை பார்க்குறேன்னா அது என்னுடைய பெருமையை உணர்த்துகிறது. 4வது தடவையும் பார்க்கணுன்னா அது எனக்கு சுமையாக ஏறுகிறது. என்னங்க இது? எவ்வளோ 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 இந்த விவி பேடுக்குத எல்லா கட்சிக்காரங்களும் எந்த நம்பர் வேணாலும் அமுக்கிட்டா அதுவே அவங்களுக்கு சாதகமாக ஒர்க் பண்ணுமாமே. உண்மையாங்க விவி பேடுக்குதுல்ல, ஒன்று அமிச்சு அவங்களுக்கு போயிடுமா, நாலு அமிச்சு இவங்களுக்கு வந்து எல்லா கட்சிக்காரங்களும் பண்ணி வச்சுக்கோங்கப்பா, எல்லா கட்சிக்காரனும் பண்ணி வச்சு. மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசனுடன் அமைச்சர் TRP ராஜா சந்திப்பு. நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசனை. ஆலோசனை. ராஜா கையோ வச்சா இங்கு நாங்க போவதில்லை, பருசு என்றாலும் சிறுசு என்றாலும் பாப்பா பாப்பா பாப்பா. ஆமாம், அவங்கள விட சொல்ல நான் விடுறேன், அவங்கள நிறுத்த சொல்ல நான் நிறுத்துறேன். அவர் பேசுறதும் புரியாது, நான் பேசுறதும் புரியாதுங்க, அவன் பேசுறதும் அவனுக்கு புரியாது. அதுதான்டா அதுதான் பா பா பா. கமலஹாசன் முதல்வராக கேட்டவர் நீங்கள் கமலஹாசன் தனித்திருப்பேன் என்று. ஐயோ கமலஹாசன், ஐயோ கமலஹாசன். சென்னை முழுவதும் அரசியல் கட்சிகளின் பேனர்கள் சுவரொட்டிகள் அகற்றும் பணி தீவிரம். ஓகே, நாடாளுமன்ற தேர்தல் வருகிறது. ஹலோ, அதே நான் கதையை சொல்ல. தம்பி எப்பப்பா வர? ஒரே எலெக்ஷன், நம்ம வந்து ஓட்டு போடல தம்பி. இந்த மாதிரி தனி அமெரிக்காவில் வந்து உட்காந்துருக்கேன். ஆமாம், அமெரிக்காவில் நிறுத்தி பேப்பர் படிச்சுக்கிறே கேள்வி போட வேண்டாம், கவுன் போட்டுடுவா சொன்னேன். என்ன கதை சொன்ன தடவை சொல்லுவாங்க. சரி, அதை விட்டு தம்பி ஓட்டு போடுறதுக்கு பற்றி வரல. அதோட அவங்களே போட்டு பண்ணாங்க, அவர் கிடையாது. I don't want commission ஆனால் ஐடியா வரல தம்பி. ஓட்டு அது அவனே போட்டுப்பா, ஓட்டு போட்டு அவனே போட்டுப்பா. ஏ ஓட்டு போட்டு ஆனால் அவனே போட்டு வச்சு போட வை. ஓட்டை தான் அவனுங்களே போட்டுப்பானுங்க. இன்னும் அமெரிக்காவில் இருந்து நாங்கள் வந்து இந்திய பிரஜைன்னு நான் ஓட்டு போடணுமா? சபை சபை சபை. பிரபல ரவுடிகளுக்கு துப்பாக்கி சப்ளை செய்தவர் கைது. தனிப்படை போலீசார் பீகாரில் மடக்கி பிடித்தனர். இஸ்மாயில் பேர், துப்பாக்கி வியாபாரி. ரவுடிகளுக்கு தாவப்பார்.
இருக்கிறான்னா தீவிரவாதிகளுக்கு கடத்தல் வேலைகளில் ஈடுபட்டிருப்பார். கண்டிப்பாக சொல்லுவேன், துப்பாக்கி it's a beautiful weapon, it's a wonderful weapon. London, America போன்ற நாடுகளில் அதை போற்றி புகழ்கிறார்கள். அதுக்கு லைசன்ஸ், பேப்பர்ஸ், முறைப்படி. எந்த ஒரு ஜனநாயக நாட்டிலும் மக்களுக்கு துன்பம் நேரும் பொழுது தற்காப்புக்காக அதை எடுத்து எதிராளியை சுட்டுக் கொள்வதற்காக அந்த நாடு அவர்களுக்கு அப்படி ஒரு அற்புதமான விஷயங்களை செய்து கொடுத்திருக்கிறது. இங்கே செய்ய மாட்டான். எடுத்தனா ஒருத்தன் ஒருத்தன் எத்தனை பேர் யா சொல்லுவான், அத்தனை பேர் ஐயோ வேலைகிறான். My dear beautiful peoples and my dear beautiful viewers and my dear, my dear, my dear beautiful youths. யூத்துங்க, youth means what? இளைஞர்கள், வாலிப பெண்கள். உங்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் பொருளாதாரத்தில் ஆகட்டும், மான மரியாதை கிராத அது லோட்டு லோசு எல்லாவற்றிலும் நாசமாய் போய் இருக்குது என்பதை நான் அறிவேன். உங்களுக்காகத்தான் நான் வந்து நிறைய கத்தின்னு இருக்கிறேன். நேற்று நான் வந்து என் நண்பர் ஒரு உடம்பு சரியில்லை, ஆந்திரா கூட்டிகிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் கூப்பிட்டு வந்தேன். அப்போ அது ஒரு மலைப்பகுதி, எல்லாம் அப்படியே காஞ்சி போயிருக்கு. அப்படியே காஞ்சி போயிருக்குது, எல்லாமே காஞ்சி போயிருக்குது. There is no water, water இல்லை. கர்நாடகாவிலையும் வாட்டர் இல்லை கேள்விப்பட்டேன். நானே தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன் நேற்று. So my dear beautiful peoples, அநியாயங்களை எதிர்த்து இளைஞர்களுக்காக போராடுபவர்களால் வேண்டுமானால் இந்த அழிவிலிருந்து உலகம் காப்பாற்றப்படலாம். பார்த்துக்குங்க, பார்த்துக்குங்க. அன்பான இளைஞர்களே, நீங்கள் என்னை எந்த கண்ணோட்டத்தில் பார்த்தாலும் I don't care about that, right? ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உலக நாடுகள் எல்லாமே இந்த கட்சி வச்சிருக்கிறவங்க வந்து நன்கொடை என்ற பெயரில் பிச்சை எடுப்பார்கள். அந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஆனால் இப்போ ரீசெண்ட்லி நான் போட்டு 3 நாளைக்கு முன்னாடி இந்த தேர்தல் ஒரு எலக்ட்ரிக்கல் பாண்ட், அதான் தேர்தல் பத்திரமா, தலை சுற்றிச்சு எனக்கு அப்படியே. மொத்தம் ஒரு 33 கம்பெனிக்காரங்க வந்து கட்சிக்காரங்க பொதுவாக பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அப்படியே மனசு சுற்றிச்சு. அவ்வளோ பணத்தையும் இந்த கட்சிக்காரங்களுக்கு கொடுத்ததை விட நேரடியாக அவங்க ஏழை மக்களுக்கு கொடுத்துருந்தால் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பான். அதே நேரத்தில் நீ எதை திருடுற விற்கிற, ஏயா விஷத்தை விற்கிறையா, நீ தான் தயாரிக்கிற, நீ தான் விற்கிற, மனுஷன் தான் வாங்கி துண்டுறான், குச்சி குச்சி சாவறான், குடும்பத்தை பார்க்க முடியாமல் சாவறான். இளைஞர்களே, உங்களை தான் நான் கேட்கிறேன். இப்போ ஆக்சுவலி நீங்கள் யார்? உங்கள் அப்பா அம்மா இறந்துட்டா அவங்களுக்கு கொல்லி போடணும், அதானே நீங்கள். ஆனால் இங்கே என்ன நடக்குது? சொல்லுங்கள் இளைஞர்களே, உலகம் பூரா இன்று என்ன நடக்கிறது? 8 வயசு, 10 வயசு, 12 வயசு, 18 வயசு, 20 வயசு, 25, 30, 40 சொல்லிட்டு இளைஞர்கள் ஆக்சிடென்ட்டில், கஞ்சாவில், தண்ணியில், பொண்ணில், அதில் இதில் சாவுறீங்க. உங்களை பெற்றவங்க வந்து உங்களுக்கு கொல்லி போடுறாங்க.
யார் யாருக்கு கொல்லி போட வேண்டும்? ஏன் இதை உங்கள் பெற்றோர்கள் வந்து உணர்வது இல்லை? ஏன்னா அவங்க செஞ்ச பாவம். உங்களை பார்க்க வேண்டியவர்கள், கவனிக்க வேண்டியவர்கள், உங்கள் நலனில் அக்கறை கொள்ள வேண்டியவர்கள் பணத்தின் பின்னால் ஓடியதினால், பிச்சை எடுக்க ஓடியதினால், அல்லக்கைகள் கெட்டவர்கள் ஆட்சியின் பின்னால் போனதினால்தான் நீங்கள் இன்று தெருவில் நடு ரோட்டில் பிணமாய் கிடக்கிறீர்கள். அதை வச்சியும் தொழில் பண்ணின்னு இருக்கிறான் அரசியல்வாதி. அன்பான இளைஞர்களே, யாரும் யாரையும் திருத்த முடியாது. இங்கே எதையும் சரி செய்ய முடியாது, வேறு விஷயம். தோ இவர் எடுத்துங்க சாக்ரடீஸ். ஆமாம், இளைஞர்கள் மனதை மாற்றினார். பெரிய சொத்து அயோக்கியர்களை வந்து ரொம்ப திட்டினார். ஆமாம், மத குருமாருங்களை திட்டினார். இளைஞர்களுக்கு அறிவு வேணும், ஞானம் வேணும், உண்மை வேணும், நீதி வேணும், உழைக்கணும்னு சொல்லி எவ்வளோ பேசினார். சில தசம் வச்சுக்கோ. நாங்கள் அப்போ கூட கோர்ட்டில் வந்து ஆமாம் மன்னிப்பு கேளுன்னு சொன்னாங்க. நான் அப்போ அவர் சொன்னார், நோ நோ, நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேன். நான் மன்னிப்பு கேட்டுட்டு திருப்பி வெளியில் போய் அதே தான் செய்வேன். அப்படி ஒரு வாழ்க்கை நான் வாழ்வதை விட இங்கே எழுதி பார்ப்பாங்க, உண்மையை கொன்றுவிட்டு அதன் கல்லறையில் நான் இருக்க விரும்பவில்லை, உண்மைக்காக உயிரையும் கொடுப்பேன். அப்படித்தான் இளைஞர்கள் வாழ வேண்டும். அப்படின்னு இல்லைன்னா உன் குழந்தைங்க பாவம் பார், உன் 5 10 ரூபா 10 ரூபா காசுல ஒன்றுக்கிட்ட டீக்கு ரோட்டில் போய் நிற்கிறேன். நீ உன் நிலை இப்படின்னு நாளை உன் குழந்தைகளை எண்ணி பாரப்பா. நல்ல தலைவனை தேர்ந்தெடப்பா, நல்ல தலைவனை தேர்ந்தெடு. அன்பான இளைஞர்களே, வாலிப பெண்களே, இந்த இயற்கை கிழப்பசங்க தோளில் உலகத்தை சுமக்க சொல்லலை. கிழப்பசங்களுக்காக இந்த உலகமும் இல்லை. இளைஞர்களுக்காக, வருங்கால தூண்கள் உங்களுக்காக. நீங்கள் தான் இந்த உலகை சீரமைப்பவர்கள், உருவாக்குபவர்கள், தோற்றுப்பவர்கள். உருவாக்குறது அழிப்பது எல்லாமே நீங்கள் தான். நீங்கள் இன்றைக்கி பயங்கர கஷ்டத்தில், சோறு இல்லாமல், அது இல்லாமல், இது இல்லாமல் ரோட்டில் இந்த கிழ பசங்க, கிழ திருட்டு நாய்கள், இவர்கள் அவங்க சாப்பிட்றான், வயசாயிடுச்சு, எல்லா கிழப்பாய் திருட்டுப்பாய் எல்லாருக்கும் வயசாச்சு, எல்லாரும் சாப்பிட்றான். ஆனால் உன் குழந்தைகள் சாகலாமா பசியிலும் பட்டியிலும்? இதுக்கு யார் காரணம்? கிழ பசங்க தானே காரணம். இந்த கிழ பசங்களை இயற்கை அழிக்கும். ஆனால் நீ தூங்கி கொண்டே இருக்கிறாயே, நீ தூங்குறதில்ல, பாவம் கண்ணில் ரத்தம் வழியுது, நீ தூங்குறதில்ல. ஆனால் சிந்தி, நீ மகா பெரும் சிந்தனையாளன், மகா பெரும் சிந்தனையாளன். சிந்தி உன் குழந்தைகளை நல்லா வாழ வைப்பா ப்ளீஸ். உன் காலில் வேணா கூட வந்து விழுறப்பா.